ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 778, போதனா நாள் 2/9/1976 வியாழக்கிழமை. சுழுத்தியில் நான் இருக்கிறேன் என்ற எக்ஸிஸ்டன்ஸ் அறிவும் இல்லாமல் ஆவரண சக்தியால் மூடப்பட்டுள்ளது. அந்த கரணத்தோடு கூடிய ஜீவன். ஜீவன் என்றாலே அந்த கரணம் உடையவன். ஆகையால் பந்த மோட்சங்களை பற்றின விவகாரத்திற்கு அங்கு இடமில்லை. நான் இருக்கிறேன் என்ற விருத்தியும் இல்லாது இருத்தலால் வாசனையால் இழுத்து வெளியே விடப்பட்ட ஜீவன் விஷய சக்தியில் attachment to objects of senses சிக்கித் திரிகிறான். விஷயங்களிலிருந்து நீங்க பெற்ற புத்தி விருத்தியே ஆன்ம பிரதிபலனத்திற்கு யோக்கியமானது. சலனமற்று இருப்பதால் சாட்சி பாவனையே சலனமற்றிருக்க நேர்வழி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.